அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அன்சாரிகள் எப்படி வரவேற்றார்கள்? இதுல என்ன செய்தி அப்படின்னு சொன்னா, எப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பிட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சோ அப்பயே மதீனாவாசிகள் எல்லாம் வேலை செய்யறதெல்லாம் விட்டாங்க. என்ன வேலை செய்யறது? விவசாயத்துக்கு போறதெல்லாம் விட்டுவிட்டு என்ன வேலை அப்படின்னு சொன்னா காலையில வந்துட வேண்டியது. எங்க அந்த ஹர்ராவுக்கு, மதீனாவுடைய என்ட்ரன்ஸுக்கு வந்துட வேண்டியது. ரசூல்லா வருவாங்கன்னு உட்கார்ந்து இருக்க வேண்டியது. வெயில் சுள்ளுன்னு அடிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு வெயில் தாங்காம திரும்ப போயிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய வேலையாக இருந்துச்சு கடைசி வரைக்கும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வரைக்கும் உட்கார்ந்து விட்டு அவர்கள் <clears throat> சென்று விட்டார்கள் அல்லவா? அப்பதான் யகூதி எதுக்கோ ஒரு வேலைக்காக வேண்டி தன்னுடைய கோட்டையின் மேல ஏறினவர் பார்த்துட்டு சத்தம் போட்டாரு, எப்பா மதீனாவாசிகளே, யாரோ ஒருத்தர் வர்றாருன்னு போய் போய் உட்கார்ந்து இருந்தீங்களே, அந்த அவர் வர்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் மதீனாவாசிகள் எல்லாம் ஓடி வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தும் விதமாக, அவர்களை வரவேற்கும் விதமாக அந்த கவிபாடி அரபுகளுடைய அந்த அடிப்படையிலே சிறுவர்களை நிறுத்தி அவர்கள் இந்த அழகான கவிதையை பாடி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்று மதீனாவிற்குள்ளே அழைத்துச் செல்கிறார்கள். அந்த கவியை அவர்கள் சொல்வதை பாருங்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவது போன்று, எங்களுக்கு வாழ்க்கையிலேயே ஒரு பிரகாசமான நாள் இருந்ததென்றால், எப்படி? அதாவது நம்ம இன்னைக்கு வாயால நாவால சொல்லிடுறோம், இதெல்லாம் இதெல்லாம் அவர்கள் வாழ்க்கையிலே உணர்ந்தார்கள். எங்களுக்கு வாழ்க்கையிலேயே ஒரு பிரகாசமான நாள் இருந்ததென்றால் அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே நுழைந்த நாள். எங்களுக்கு வாழ்க்கையிலேயே ஒரு கருமையான இருள் சூழ்ந்த நாள் ஒன்று இருந்ததென்றால் அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை விட்டு இறந்த நாள். அப்ப வரவேற்கிறார்கள். தலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் வதாஇ, சந்திரன் எங்களுக்கு தோன்றிவிட்டது. உதிக்கிற சந்திரன், வானத்துல பாக்குற சந்திரன் கிழக்கரையில தெருமுனையில நிக்குதுன்னா என்ன ஆகும் சந்தோஷம்? தலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் வதா, ரசூலுல்லாஹுடைய அந்த இலங்குகின்ற பிரகாசிக்கின்ற முகத்தை சந்திரனாக சொன்னார்கள். தலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் வதா வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தாஇ. இதற்காக நாங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டுமே. அல்லாஹ் அக்பர். இதுதான் தௌஹீத். ரசூலை எங்களுக்கு கொடுத்தவன் யார்? யாருக்கு சுக்ர் செய்தார்கள்? ரசூலை எங்களுக்கு கொடுத்தவன் யார்? அவர் பிறந்த பூமியிலிருந்து அவரை எங்கள் பக்கம் அனுப்பு வரும்படி கட்டளையிட்டவன் யார்? அல்லாஹ் கட்டளையிட்டான். வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தாஇ. தொழுபவர் தொழும் காலமெல்லாம், பிரார்த்திப்பவர் இறை நினைப்பு செய்பவர் செய்யும் காலமெல்லாம் நாங்கள் எங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருப்போம். ரசூல் அப்படி நேசிச்சதுனால நமக்கு என்ன கட்டளை ஆயிடுச்சு தெரியுமா?
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அன்சாரிகள் நிறைய சம்பவங்கள் இருக்கு, ஒரு சம்பவம் அல்ல, நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் இருக்கு. அன்சாரிகள் ரசூல் அப்படி நேசிச்சதுனால அல்லாஹ் என்ன செய்து விட்டான் என்றால், குர்ஆன்லயும் சரி அவனுடைய நபியினுடைய நாவிலும் சரி, அன்சாரிகளை நேசிப்பவன் முஃமின், அன்சாரிகளை வெறுப்பவன் காஃபிர்ன்ட்டான். புரியுதா? அன்சாரிகளை நேசிப்பவன் முஃமின், அன்சாரிகளை வெறுப்பவன் முனாஃபிக். அவன் ஈமான்ல கோளாறு இருக்கு. அந்த அளவு சுத்தமாக பரிசுத்தமாக அன்சாரிகள் அல்லாஹுவை ரசூலை நேசித்தார்கள். அடுத்த வார்த்தையை பாருங்க, இங்கதான் முக்கியம். ஐயுஹல் மப்ஊசு ஃபீனா ஜி'த பில் அம்ரில் முதாஇ. இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க புகழ்றதுக்கு ரசூலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாயால் அவர்களை உயர்த்துவதற்கு போற்றுவதற்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. செயல் எங்க? புரியுதா? செயல் செயல் ப்ரூஃப் அமல் எங்க? ரொம்ப பேர் பாத்தீங்கன்னா மௌலூது ஓதலன்னு சொன்னா ரசூல்லாவுடைய முகப்பத்தே இல்லைன்னு சண்டை போடுவாங்க. ஆனா தாடியை கிளீனா ஷேவ் பண்ணிட்டு உட்காந்துருப்பான். ரசூல்லா மேல முகப்பத்துன்னு சொல்லி மீலாது விழா செய்வாங்க, மதரசா நடத்துவாங்க, எல்லாம் கொண்டாடுவாங்க. அதுக்காக வேண்டிய பன்னெண்டு நாள் மைக்க போட்டு ஆலிம் சாக்களை வாடகைக்கு கூப்பிட்டு எல்லாம் நடத்தி முடிச்சிருவாங்க. ஆனா நடத்துல ஒருத்தனுக்கு தாடி இருக்காது. கேட்டா ரசூல்லா மேல முஹப்பத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதா முஹப்பத்து? முகத்தை மஜூசி மாதிரி வைத்துக் கொண்டு, முகத்தை மஜூசி மாதிரி கிறிஸ்டின் மாதிரி வைத்துக் கொண்டு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல முஹப்பத். இது என்ன முஹப்பத் இது? இங்கதான் அன்சாரிகள் சொல்வதை பாருங்கள். ஐயுஹல் மப்ஊஸ் ஃபீனா, எங்களுக்கு அனுப்பப்பட்டவரே, ஜி'த பில் அம்ரில் முதாஇ, ஜி'த பில் அம்ரில் முதாஇ, நீங்கள் பின்பற்றப்படுகிற, கீழ்படியப்படுகின்ற, ஏற்று நடக்கப்படுகின்ற கட்டளையை எங்களிடத்திலே கொண்டு வந்து விட்டீர்கள். அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க என்ன சொன்னாலும் நாங்க செய்வோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் முக்கியம் தீன்ல. இதான் வாயால பேசுறதெல்லாம் அதெல்லாம் அடுத்ததான். முதல்ல ரசூல் எங்கே கோட்டை கிழித்தார்களோ அங்கே நிற்கிறாயா? ரசூல் எதை சொன்னார்களோ அதை செய்கிற, அதற்காக என்ன தியாகம் நீ செய்கிறாய், எதை இழக்கிறாய், எதை கொடுக்கிறாய்? நான் சொன்னாங்க, ஐயுஹல் மப்ஊஸ் ஃபீனா ஜி'த பில் அம்ரில் முதாஇ, எங்களுக்காக அனுப்பப்பட்டவரே, நீங்கள் பின்பற்றப்பட வேண்டிய ஒரு கட்டளையை கொண்டு வந்து விட்டீர்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. அற்புதங்களுக்கு மேல அற்புதங்கள் அங்கே நடந்து கொண்டே இருக்கின்றன, பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. சரியா? இந்த ஒட்டகம் பாருங்க, அது ஒரு சாதாரண படைப்பு. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறின உடனே அந்த ஒட்டகம் ரசூலுல்லாஹ்வை நேசிச்சதை பார்க்கணுமே.
புரியுதா உங்களுக்கு? கடைசி வரைக்கும் அந்த ஒட்டகம் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஹஜ்ஜுக்கு போற வரைக்கும் கஸ்வா ஒட்டகம். எவ்வளவு முஹப்பத்து தெரியுமா அந்த ஒட்டகத்துக்கு ரசூலுல்லாஹ் மேல. தன் மேலே ஏறி இருப்பது சையீதுல் அரபி வல் அஜம் இமாமுல் முர்சலீன் சையீது சகலைன் என்பதை அந்த ஒட்டகத்திற்கும் அல்லாஹ் உணர்த்தி விட்டான். எல்லாம் புடுங்குறாங்க, பைய புடுங்குறாங்க, கடிவாளத்தை புடிச்சு இழுக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, விடுங்கப்பா, விடுங்க விடுங்க. இன்னஹா மஅமூரத்துன், அதற்கு வானத்திலிருந்து கட்டளை வந்து விட்டது. அல்லாஹ் அக்பர். அது கட்டளை கொடுக்கப்பட்ட ஒன்று, அதை விடுங்க, அது விடுங்க, அது விடுங்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். செல்கிறது செல்கிறது. முதல்ல போய் ஒரு இடத்துல உட்கார்ந்துச்சு, அப்புறம் திரும்ப எந்திரிச்சு வந்து ஒரு இடத்துல உட்காருது. உட்கார்ந்த உடனே அங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும் வீட்டு வாசல்ல உட்கார்ந்து. வீட்டு வாசல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டம் சேர்ந்து பிரச்சனை எல்லாம் அவங்க உங்க வீட்டுல இருங்க, இது விடுங்க, இது யார் வீடுக்கு முன்னாடி போய் நிக்குது அங்க பாப்போம். கடைசி அபூ அய்யூப் அன்சாரி வீட்டுல போய் நின்னுச்சு பாருங்க, தூக்கிட்டு ஓடிட்டாரு, பையன் தூக்கிட்டு ஓடிட்டாரு. எல்லா அன்சாரிகளும் வந்து இப்ப பிரச்சனை பண்றாங்க, யா ரசூலுல்லாஹ் எங்க வீட்டுல நிறைய இடம் இருக்குது, யார செய்ய அபூ அய்யூப் அன்சாரி வீடு என்ன வீடு, சும்மா ஏழை வீடு, குடிசை வீடு, என்ன கீழே ஒண்ணு மேல அப்படி கம்புல ஏறி ஒரு பரணை, அவ்வளவுதாங்க. இங்கே ஏழை பணக்காரன் என்பது மார்க்கத்திலே இல்லை. அல்லாஹுவை நேசிப்பவனா, மார்க்கத்தை நேசிப்பவனா, நபியை நேசிப்பவனா, அதான் முக்கியம். ஹுப்பு எந்த அளவு இருக்கு, ஹுப் முஹப்பத் எந்த அளவு இருக்கு. ஏழை பணக்காரங்களா ரெண்டாவது, பணக்காரர்கிட்ட முஹப்பத் இருக்கு, ஏழைகிட்ட முஹப்பத் இல்லைன்னா இந்த ஏழையால ஒண்ணும் கிடையாது. ஏழைகிட்ட முஹப்பத் இருக்கு, பணக்காரர்கிட்ட முஹப்பத் இல்லைன்னா அவரால ஒண்ணும் கிடையாது. முஹப்பத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் விடுங்கப்பா, என்னுடைய சாமானை அவர் எடுத்துக்கொண்டார், அங்கேதான் தங்க வேண்டும் என்று முடிவாயிருச்சு. அது சம்பவம். அப்போ அடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகம் முதல்ல எங்க போய் உட்கார்ந்துச்சோ அங்க அடுத்து வீட்டை கட்டுவோம், இது பள்ளிவாசலை கட்டுவோம்னு சொல்லி அப்ப விசாரிக்கிறாங்க. அந்த சம்பவங்கள் எல்லாம் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. ரஹீக படிச்சீங்கன்னா தெளிவா தெரிஞ்சுக்கலாம். நாம் இங்கே சொல்வது என்ன, எப்படியெல்லாம் நம்முடைய நபியின் வாழ்க்கையிலே அற்புதங்களை அல்லாஹ் நடத்தி கொண்டே இருக்கிறான். நாம் நபியை நேசிப்பதற்குண்டான, நபியை தெரிந்து கொள்வதற்குண்டான அந்த பகுதிகளை மட்டும்தான் இங்க சொல்லிக்கிட்டே போறோம்.